நினைச்சேண்ணே, ஒரு பால் பாயசம்னு சொல்லி ஒரு அளவு போட்டேனே.
ஆ சரி.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வளர்ந்து ஒரு மாஸ்டரா இருக்கிறவங்க சமையலை கத்துக்கணுன்றவங்க அது அளவு புரியுண்ணே.
ம் ம் ஆ ஆமாம்.
ஆனா நீ சொல்ற தண்ணி அளவு தப்பு, நீ சொல்ற சர்க்கரை அளவு தப்பு, நீ என்னென்ன சொல்றனே எல்லாமே சரியில்லைன்னு சொல்றாங்கண்ணே.
ஆ ஆ அது எப்படி?
சரிண்ணே, நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஜவ்வரிசியை முன்னாடி வேக வைக்கணுண்ணே, அது கூட சேமியா வேக வைக்கணும்.
ஆ ம் வேக வைக்கிறோம், வேக வைக்கிறோம்.
அது ஒரு கொழுகொழுப்பான பொருள்ண்ணே.
ஆமாம்.
ஒரு தண்ணி கூடுதலாக வச்சு வேக வச்சுட்டு அந்த தண்ணியை வடிகட்டிடணும்.
ம் ம் வடிகட்டிடுறோம்.
ரெண்டாவது பால் காய்ச்சி ஊற்றும் போது நமக்கு இந்த பொங்கல் இந்த பாயசம்லாம் பார்த்தீங்கன்னா ஆற ஆற ரொம்ப கெட்டியாக இல்லை, அந்த மாதிரி இது இல்லாமல் நமக்கு அந்த கொழு கொழுப்பை எடுத்துட்டு திரும்ப பால் சேர்த்து மில்க் மேட்டின் சர்க்கரை இதெல்லாம் சேர்க்கும் போது நமக்கு நல்ல ஒரு லிக்விடாகவும் சாப்பிட சூப்பராக இருக்குண்ணே.
ஆமாம். கெட்டித்தன்மை உண்டாகும். ம் ஆமாம். ஆ ஆ ஆமாம். ம் ஆமாம்.
சரியாண்ணே? அப்புறம் நைலான் அரிசியை பற்றி கேட்டிருக்காங்கண்ணே, நீ என்னண்ணா சொல்கிற?
ம் ஆ அது வந்து ஒரு பிராண்டு, சரிங்களா?
சரிண்ணே, அந்த நைலான்ன்றது ஒரு பிராண்டு, அந்த ஆமாம் ஒரு கம்பெனி பொருள்.
ஆமாம், அது ஒரு குவாலிட்டியான பொருள். ஆமாம்.
சரியாண்ணா?
ஆ ஆ
ஓகேண்ணா. அப்புறம் கொளஞ்சி மாஸ்டர்
சொல்லுங்க.
ம்
சர்க்கரை கேட்டிருக்காங்க, இது ரொம்ப அதிகம் சொல்லியிருக்காங்க கொளஞ்சி மாஸ்டர்.
சர்க்கரை அதிகமாக இருக்கிறது போய் தப்பு இல்லை.
ம் இருக்கணும்.
ஸ்வீட்னாலே இனிப்பு அதிகமாக தான் இருக்கணும் எப்போவுமே. நம்ம ஒரு சைஸ் சர்க்கரை இனிப்பு கம்மியாக இருக்கும், ஒரு சர்க்கரை இனிப்பு அதிகமாக இருக்கும்.
ஆமாம். ஆ
நம்ம சர்க்கரை எக்ஸ்ட்ரா வாங்குறதால ஒன்றும் தப்பு இல்லை, வாங்கி வைக்கலாம். திடீர்னு பத்தெல்லாம் செஞ்சுக்கலாம், தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை
ம்
யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்லை வீட்டில் கூட கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்
ஒரு கால் கிலோ அரை கிலோ இருந்தாலும் கொடுத்துடலாம். ஆனால் ஒரு சமையல் வேலைக்கு கொஞ்சம் கூடுதலாக வாங்கி வைக்கணுண்ணே.
ஆமாம், வாங்கி வைக்கணும்.
வாங்கி வைக்கணும்.
சரிங்களா?
உப்பாக இருந்தாலும் சரி, சர்க்கரையாக இருந்தாலும் சரி, எக்ஸ்ட்ரா இருக்கணும்.
ஆ அதுதான் இப்போ சரியான அளவு ஒன்றரை கிலோ போதும்னா அங்கே சர்க்கரையில் உரப்பு கம்மியாக இருக்கலாம், திடீர்னு அப்போ ஓடி வாங்க முடியாதுல்லண்ணே.
ஆமாம். ஆ ஆமாம்.
சரியாண்ணே?
ஓகே ஓகே.
ஓகேண்ணே.